ஐயாயிரம் பில் வர இடத்துல பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பில் வர காரணம் இந்த மாதிரியான வயரிங் ப்ராப்ளமாக கூட இருக்கலாம். என்னன்றது இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட் நம்ம த்ரீ ஃபேஸ்லேயும் எவ்வளோ வோல்டேஜ் வருதுன்றதை செக் பண்ணணும். ஆர் ஃபேஸோடைய வோல்டேஜ் நானூற்றி ஆறு, ஒய் ஃபேஸில் ஜீரோ, பி ஃபேஸில் இரநூத்தி முப்பத்தி ரெண்டு வோல்ட் நமக்கு காமிக்குது. நெக்ஸ்ட் நம்ம மூணு ஃபேஸ்லேயும் எவ்வளோ ஆம்ஸ் எடுக்குதுன்றதை பார்க்குறோம். ஆர் ஃபேஸில் one point four amps, Y ஃபேஸில் ஜீரோ, பி ஃபேஸில் one point four amps, neutral amps நம்மளுக்கு ஜீரோ. ஸோ ஆர் ஃபேஸில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸும் பி ஃபேஸில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸ் நமக்கு லோடு இருக்குது. ஆனால் நியூட்ரல் ஆம்ஸ் ஜீரோவில் இருக்குது. இதுக்கான காரணம் என்னன்றதை பாருங்கள். ஸோ ஆர் ஃபேஸில் நமக்கு சப்ளை வருது. நெக்ஸ்ட் நம்ம ஒய் ஃபேஸில் செக் பண்ணுறோம். ஒய் ஃபேஸ்லேயும் நமக்கு சப்ளை வருது. நெக்ஸ்ட் நம்ம பி ஃபேஸில் பார்க்குறோம். பி ஃபேஸில் நமக்கு சப்ளை வரல. நெக்ஸ்ட் நம்ம நியூட்ரலில் செக் பண்ணுறோம். நியூட்ரலில் நமக்கு சப்ளை வருது. நியூட்ரலில் இது மாதிரி நம்மளுக்கு சப்ளை வருது அப்படின்னா ரீசன் நியூட்ரல் கட்டானால் மட்டும்தான் இது மாதிரி ரிட்டர்ன் சப்ளை வரும். பட் நியூட்ரல் எல்லாமே ப்ராப்பராக தான் இருக்குது. இந்த வீட்டோடைய வயரிங்கில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, நியூட்ரல் கொடுக்க வேண்டிய இடத்துல பி ஃபேஸையும் பி ஃபேஸ் கொடுக்க வேண்டிய இடத்துல நியூட்ரலையும் மாற்றி கொடுத்துட்டாங்க. இதனால் என்ன பிரச்சனைன்னு பாருங்கள். ஆர் ஃபேஸில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸ் நம்ம லோடு கொடுத்துருக்குறோம். ஸோ ஆர் ஃபேஸில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸ்க்கான நியூட்ரல் கரண்ட் நியூட்ரலில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸ் நமக்கு காமிக்கணும். ஆனால் இதில் பி ஃபேஸில் ஒன் பாயிண்ட் ஃபோர் ஆம்ஸ் இருக்கிறதா காமிக்குது, நியூட்ரலில் ஜீரோ ஆம்ஸ் இருக்கிறதா காமிக்குது. ஸோ இதனால் நம்ம ஆர் ஃபேஸில் எந்த லோடு யூஸ் பண்ணாலும் பி ஃபேஸ்லேயும் சேம் அதே லோடுக்கான பில் நமக்கு வரும். கண்டிப்பாக இதனால் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் யூனிட்டுக்கான பில் வர இடத்துல தௌசண்ட் யூனிட்டுக்கான பில் வருங்க.